எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madurai Sundari's kitchen. வாங்க, இன்றைக்கி என்ன செய்வோன்னு பார்க்குறேன். அம்மா பாருங்கள், இன்றைக்கி வந்து ஆந்திரா ஸ்பெஷல் இது கத்திரிக்காய் மசாலா கத்திரிக்காய் போட்டு காமிக்கிறேன். நான் வந்து ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் இந்த மாதிரி சூத்தை இல்லாமல் நறுக்கி தண்ணியில் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இதுக்காக மசாலா அரைக்கணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, முந்திரி பருப்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு ரெண்டு ரெண்டு வச்சுக்கோங்க. நம்ம எவ்வளவு ஜாமான் செய்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் மசாலாவை கூட்டிக்கிறணும், குறைச்சிக்கிறணும். ஒரு 10-15 வத்தல் பிச்சு வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் வீடியோவில். விதை இல்லாமல் தான் நான் அரைப்பேன். விதை இல்லாமல் தான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். கூட ஒரு 4 வத்தல் போட்டிங்கன்னா அந்த விதை வந்து மசியாது. அதனால் நான் விதை இல்லாமல் தான் போடுவேன். அதுக்கு வந்து ஒரு அரை முடி தேங்காய், தண்ணி இன்னி எதுவுமே ஊற்றக்கூடாது. கடைசியில் வதக்கிட்டு நான் எப்படி செய்கிறேன்றதை நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இது வந்து சைட் டிஷ்ஷாக வைக்கிறேன். அதுக்கு சாதம் வந்து மாங்காய் ஒரு அரை, நாங்கள் 3 பேருக்கு தான் நான் செய்கிறேன். அதனால் ஒரு அரை இது மாங்காய் திருவி வச்சுருக்கு. அதுக்கு வந்து கடுகு, கடலைப்பருப்பு, பட்டை வத்தை இப்போ அடுப்பை பற்ற வச்சு இதை பூரா எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே ட்ரையாகத்தான் வறுக்கணும். எண்ணெய் ஊற்றினோம்னா மசாலா வேறு மாதிரி மாறிடும். ரொம்பவும் கருக விடக்கூடாது, ரொம்பவும் இதாக இருக்கக்கூடாது. வத்தை, கருவேப்பிலை, ஒரு 6-7 முந்திரி பருப்பு. அந்த திக்னஸ்க்கு வந்து இந்த முந்திரி பருப்பு தான் இதுக்கு திக்னஸ்ஸு. இதை வந்து தேங்காயை வந்து சும்மா நம்ம திருகுறதுக்கு அடுத்த பதத்தில் தான் நம்ம இதை அரைக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது. பல்சில் விட்டு இதை அரைச்சி இதை மொதல் பொடியை வறுத்து எடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டு அப்புறம் இதை போட்டு பல்சில் போட்டு அரைக்கணும். அப்படி அரைச்சாத்தான் இது மசாலா நல்லாயிருக்கும். நைஸாக அரைச்சி போட்டிங்கன்னா கிரேவி எனக்கு ஆயிரும்.
இதை நீங்கள் வீட்டிலையே வறுத்து பிறுபிறுன்னு அரைச்சி 50 கிராம் மல்லி, இந்த ஜாமான் நம்ம எவ்வளோ ஜாமான் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல கூட்டி குறைச்சி அரைச்சி பாட்டிலில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா திடீர்னு நீங்கள் வேலைக்கு போகும்போது என்ன செய்கிறதுன்னா இதே மாதிரி பொடி கத்திரிக்காய் கிடச்சிச்சின்னா இதே மாதிரி மசாலா அரைச்சி ஒரு செகண்டில் வச்சிடலாம். ஒன்றும் பெரிய இது இல்லை. இது போட வேண்டாம். அதுக்கு ஒரு அரை ஸ்பூனு மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயத்தூள், மசாலாவுக்கு தேவையான உப்பு. உப்பு அதோடு போட்டு அரைக்கலாம், தண்ணி விட்டு போயிடும். அதனால் உப்பு அதில் போடலை, நான் இதில் மசாலாவில் போடுறேன். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். கத்திரிக்காய்க்கு வந்து உள்ளே இது பண்ணணும். அதனால் மசாலாக்குள்ளே மேலே மசாலா போட்டு கிரேவி மேலே வரும்போது பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ தேங்காயை பல்ஸ் மூடில் போட்டு கலருக்காண்டி நான் கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி போடுறேன். கலர் கொடுக்குறக்காண்டி. இது காரம் இருக்காது. இதில் வந்து இன்னொரு மெத்தேடு இருக்குது. தேங்காய் போடாமல் அந்த மசாலாவை மட்டும் வச்சு தேங்காய் இது இப்போ நான் தேங்காய் போட்டிருக்கேன். பசங்கள்லாம் சாப்பிட்றனால காரம் ரொம்ப காரமாக இருக்கும்ன்ட்டு. இப்போ நீங்கள் இதிலே இன்னொரு மெத்தேடு, தேங்காயே போட மாட்டாங்க. போடாமல் நான் மொதல் வறுத்து அரைச்சி அந்த மசாலாவை மட்டும் போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரியும் வைக்கலாம். ஒரு தக்காளியை வதக்கி அதை லேசாக மிக்சியில் போட்டு ஓட்டி அதை வந்து காரம் எடுக்கிறதுக்காண்டி அந்த இதை மசாலா அரைச்சி இது இதே மாதிரி தான் சப்பிங் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த தக்காளி சாஸு கணக்காக அதை அரைச்சி அதில் ஊற்றி அந்த மாதிரியும் வைப்பாங்க. நான் இப்படி வச்சுருக்கேன். இன்னொரு நாளைக்கு அந்த மாதிரி வச்சு காமிக்கிறேன். தேங்காய் போடாமல் அந்த மாதிரி உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் எப்படி. கொஞ்சம் காரம் இருக்காது. பசங்க தயிர் சாதம், பருப்பு ரசம் வச்சு அது அந்த சாதம், சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது வந்து ரொம்ப காரமாக இருக்கும்.
பாருங்கள், ஒரு குழிக்கரண்டி நம்ம மாவு கரண்டி இருக்கும், அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறையா தான் செலவழியும். நம்ம நல்லா செஞ்சு சாப்பிடணுன்னா நம்ம அதெல்லாம் பார்க்கக்கூடாது. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அது இதுக்கு மசாலா உள்ளே வச்சு கத்திரிக்காய் வதங்குது. இப்போ மீதி இருக்க மசாலாவை கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதையும் பிறுபிறுன்னு தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. மிச்சம் இருக்க மசாலாவை இந்த பதத்தில் அதுவும் பிறுபிறுன்னு தான் இருக்கணும். இதில் வந்து அரை இது வெந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா மசாலா கறியிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத அதை ஊற்றிடுவோம். வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எதுனாலும் கட்டாயம் போடணும். அது போட்டிங்கன்னாத்தான் இந்த காரம் எல்லாமே ஈக்குவல் பண்ணி கொடுக்கும். கலர் இதுதான். இப்போ உங்களுக்கு இதில் கலர் நல்ல கலராக வேணும்னு சொன்னீங்கன்னா கொஞ்சோண்டு கலர் பவுட்ரு இருந்துச்சுன்னா ஒரு பிஞ்சு இத்துணூண்டு தண்ணியில் கலந்து ஊற்றிட்டிங்கன்னா ரெட் கலராக வந்துடும். நான் அது போடலை, நான் இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டு அமுக்கி பாரு வந்திருக்காரு. இப்போ மாங்காய் சாதத்துக்கு நம்ம லெமன் சாதம் தாளிக்கிற மாதிரியே தான், அதுக்கு பதில் இதில் மாங்காய் போடுறோம், அவ்வளோதான். பெருங்காயத்தூள், உப்பு, மாங்காயை சீச்சு மாங்காய் சாதத்துக்கு மாங்காயை சீச்சு வதக்கிட்டேன். இதை வந்து இது வறுத்த நடக்கலை பருப்புத்தேன் நான் அப்படியே போட்டிருக்கேன். பாருங்கள், மாங்காய் சாதமும் ஆந்திரா ஸ்பெஷல் கத்திரிக்காய் மசாலா வச்சுட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்சு இதுதான். டிஃபனுக்கு கட்டிட்டோம். எப்படி இருக்குன்னு வீடியோவில் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.